தமிழர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். சென்னை எண்ணூரில் இயங்கி வரும் தனியார் நிறுவனமான கோரமண்டல் ரசாயன உரம் தயாரிக்கும் ஆலையில் தற்போது விஷவாயு ஏற்பட்டுள்ளது. இவ்விஷவாயு காற்றில் கலந்து பொதுமக்கள் சுவாசிக்கும் காற்றை நஞ்சாக்கி உள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் காற்றை சுவாசிப்பதற்கு சிரமம் ஏற்பட்டுள்ளது. மேலும் அப்பகுதி மக்களுக்கு தலைவலி, மூச்சுத்திணறல், நெஞ்சுவலி என பல்வேறு பாதிப்புகளுக்கு அப்பகுதி மக்கள் ஆளாகியுள்ளனர். அவ்வாறு பாதிக்கப்பட்ட மக்கள் அரசு பேருந்துகள் மூலமாகவும் அவசர ஊர்தி மூலமாகவும் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். மேலும் அப்பகுதி வாழும் பொதுமக்கள் பலர் பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்டு தற்போது நடுத்தெருவில் நின்று கொண்டிருக்கின்றனர்.
சார், நாங்கள் பெரியகுளத்துலேருந்து வந்து வரோம் சார். இங்கே பெரியகுளத்தில் ரொம்ப மூச்சு திணறல், ரொம்ப இது அந்த விஷ தாக்குறதுனால ரொம்ப முடியாமல் நம்ம ஊர் பகுதியிலேருந்து பெரியகுப்பம் சின்ன
மூச்சு தர, தலைவலி, நெஞ்சு எரிச்சல்.
எத்தனை மணில இருந்து இருக்கா?
அது சார் கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணி சார்.
பன்னெண்டு மணி.
நீங்கெல்லாம் எந்த ஏரியாக்கா?
நாங்க பெரிய குப்பம்.
நாங்கள் பெரியகுப்பம் சார்.
பெரிய குப்பம். எவ்வளோ பேர் இருப்பாங்க அந்த கிராமத்தில்?
அந்த கிராமத்தில் வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது குடும்பம் மேலே இருக்கும் சார் அங்கே.
இரநூத்தி ஐம்பது குடும்பம், பெரிய குப்பம், சின்ன குப்பம், பர்மா நகர், அந்த ஏரியா ஃபுல்லாவும்
இது
இந்த டோட்டலாக வீட்டை விட்டு எல்லாம்
அந்த
ஆமாம்,
வந்துட்டீங்க.
ஆமாங்க, யாரும் ஊர்ல கூட யாருமே கிடையாது.
எல்லாம் வெளில வந்துடுங்க சார் ஃபுல்லாகவும்.
சரி, இப்போ எல்லாம் இங்கே தான் இருக்கீங்களா?
இங்கே வந்து
இங்க இருக்கோம், கொஞ்சம்
எல்லாம் அங்கங்கே போயிட்டாங்க.
அப்படியே வந்துடுங்க சார்.
கொஞ்சம் அங்கங்க ஒரு இடத்துல கிடையாது.
எந்த எந்த நிறுவனத்திலேருந்து வெளியேறிச்சு அந்த வாயு?
அது வந்து கோரமண்டல் இதுலேருந்து சார் அந்த கசிவு வெளியே
கோரமண்டல் கோரமண்டல் கம்பெனி.
உங்களை வேற யாரும் வந்து கவர்மெண்ட்லேருந்து கூப்பிடலையா?
இல்ல இல்ல, யாரும் எங்க கூப்பிட்டு நாங்களா தான் எங்க உயிருக்கு பாதுகாப்பு சொல்லி நாங்களே தான் வந்துட்டு
கவர்மெண்ட்லேருந்து இன்னும் யாரும் வரல சார். இன்னும் வரல சார்.
எப்படி வந்தீங்க இந்த நைட்டில்?
நாங்க.
எப்படி?
நான்
நம்ம ஊர்லயே அந்த நெடி வருது இல்லைன்னா அதுல வந்து ஒருத்தர் தெரிஞ்சு தெரிஞ்சு ஒருத்தர் எழுப்பி எழுப்பி கூப்பிட்டு வெளியில
Okay okay.
சொன்னதுனால தான் வண்டியில் வந்தவங்க, பஸ்ஸில் போனவங்க, நடந்து போனவங்க, ஆம்புலன்ஸ் எப்படி எப்படியோ போனோம், வெளியே விட்டுப்போம்.
வர சொல்றாங்க. வெளியில ஏறிட்டோம் எல்லாமே. நிறைய ஆம்புலன்ஸ்ல போய் தான்
உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது மயக்கம் போட்டு விழுந்தாங்களா?
ஆ இல்லை சார், நான் அது அதுக்குள்ளே எங்களுக்கே ஒரு மாதிரியா இருந்தனால எங்களால் முடியாம போச்சு தான் வெளில ஏறணும்.
அது இருக்காங்க. ஆனா எங்களால எங்களாலே முடியல. வாமிட்டு வாமிட்டு தலைவலி இப்ப கூட இருக்கு எனக்கு. தலைவலி இருக்கு, நெஞ்சு எரிச்சல் இருக்கு, கண்ணு எரிச்சல் எல்லாமே இருக்கு. இப்ப கூட இருக்கு எனக்கு.
சரி.
என்ன பண்ணுறது, நம்ம இதுவாயிடணும்னு சொல்லிட்டு அப்படியே.
இப்ப எங்க போக முடியலன்னா நம்ம இங்க உங்க பசங்களா இருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்கேயும் போக முடியலன்னா இங்க உட்கார்ந்து இருக்கோம்.
எனக்கு மாறு வலிக்குது இப்போ. என்ன பண்ணுறது புரியல. ஏற்கனவே நானும் ஒரு பேஷண்ட்டு, இது ஒரு பேஜாராக இருக்குது.
மாறி மாறி ரெண்டு பேரும் இந்த நஞ்சாக்குற நாசகார திட்டங்களை கொண்டு வந்து முடிச்சிட்டான் முடிச்சிட்டான். காற்றை பூரா மாசுபடுத்தி விட்டு தூய காற்றுக்கு நாலாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி மத்திய அரசு பட்ஜெட் போடு. தூய காற்று, காட்டையெல்லாம் வெட்டி ரோட்டை போட்டுவிட்டு காற்றுக்கு, தூய காற்றுக்கு நிதி ஒதுக்கிய பெருந்தகைகள் இந்த நாட்டின் ஆட்சியாளர்கள். அன்பிற்குரியவர்களே, காற்றை எப்படி கொடுப்பீங்க? ஒரு பலூன்ல வச்சு மூக்கில் வச்சு உறிஞ்சி கம்பியலா? இல்ல சின்ன சின்ன சிலிண்டர்ல இடுப்புல கட்டி விட்டு விட்டு மூக்கில் குழாய் மாட்டி விட்டுருவீங்களா? ஏன்னா உங்களுக்கு அறிவுங்கிறது இருக்கா இல்லையா? இந்த நிலையில் நாமே பின்னிக்கிறோம். தண்ணி கிடைக்கல, காற்று இல்லை, நம் பிள்ளைகளை எப்படி விட்டு போக போறோம்? ஆனால் நமது நீரையும் காற்றையும் நிலத்தையும் நஞ்சாக்கும் இந்த நாசகார திட்டங்களை நாம் தடுக்கணும். நமக்கு அப்படி ஒன்றும் வேலை வாய்ப்பு வர வேணாம், அது தேவையில்லை. அப்படி ஒரு வளர்ச்சி எனக்கு தேவையில்லை. இதெல்லாம் தடுப்பதற்கு நாம் வலிமை மிக்க அரசியல் படையாக மாறவில்லை என்றால் கடினம். அதை என் அன்பிற்குரிய தமிழ் மக்கள், என் அருமை சொந்தங்கள் புரிந்து கொண்டு எங்களுக்கு ஆதரவளித்து எங்களை வலிமை மிக்க அரசியல் பேராற்றலாக நீங்கள் மாற்ற வேண்டும்.